ஆஹா, ஐயையோ, சும்மா சைக்கிள் மாதிரி இருக்கு மச்சான். அந்த சைக்கிள் பிடிச்சிருக்கு.
இருக்குதானே?
இதை எடுப்பா எங்கே ஸ்டாண்டு? ஸ்டாண்டு இந்த இருக்கேன் மச்சான். இதை எடுப்பா முதல்ல. பாருங்க மச்சான், அந்த பைக்கை பாருங்க எப்படி இருக்கு மச்சான்.
எப்படி சட்டப்படியா
சட்டப்படி பைக்கு மச்சான், சட்டப்படி பின்னாலே குழந்தை பிள்ளைகளை வைக்கலாம் வைக்கலாம் மச்சான்.
ஏற்றலாம்.
இது எங்க பைக் மச்சான்? இது
இது எல்லாமே டெக்னாலஜி அமெரிக்கன்.
அமெரிக்கன்.
ஓ, அசம்பிள் பண்ணுறது சைனாலேருந்து வருது.
அப்ப சேம்பிள் பண்ற சைனாட அவங்க ஃபிட் பண்றாங்க.
சைனா பண்ணுறாங்க.
ஓ மச்சான், இப்ப வந்து பாருங்க மச்சான், இந்த பைக்கு நம்ம சின்ன பிள்ளையிலேருந்து பெரியாக்கள் வரையும் ஓடலாம். நானும் பெரிய ஆள் தானே மச்சான். சட்டப்படி பைக்காம் மச்சான். இந்த பைக் வந்து பெட்ரோல் இல்லாத பைக்கு, எலக்ட்ரிக்லானா போகுமா. கிட்டத்தட்ட 5 மணித்தியாலம் சார்ஜ் பண்ணா 40 கிலோமீட்டர் ஓடும் மச்சான். அதுக்கு பிறகு சார்ஜ் நின்று தண்டு சொன்னா சைக்கிள் மாய் மிதிக்கிற அளவுக்கு வச்சிருக்கு மச்சான். இதை மிதிக்க மிதிக்க ஓடித்தே போகும், கவலையே பட தேவையில்லை மச்சான். சட்டப்படி பைக்கா. ஆனால் ரெடி காசுக்கு தான் எடுக்கலாம். அமௌண்ட்டை நீங்கள் வந்து கேட்கலாம். சரியா மச்சான்? ஹலோ மச்சான், இது எந்த ஊரண்டு தெரியுமா? பாண்டோப்பு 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 மச்சான். அப்படியே இந்த லொரியெல்லாம் அங்கேயும் போகுது, களுவாஞ்சிக்குடி டவுனுக்கு போகுதா மச்சான். இதைத்தான் சொல்றதா தாளவட்டம் சந்தை. அப்படியே வீட்டுக்கு போனா மச்சான் கல்முனை டவுனா. இஞ்சால பாரு மச்சான், இதைத்தான் சொல்லுவாங்களா வாகன புகை பரிசோதனை. புகை செட் பண்றதுக்கு எதிரதான் மச்சான் இருக்கே சன் மோட்டார்ஸ். நிறைய வாகனங்கள் இருக்கு மச்சான், லீஸில் கொடுப்பாங்களாம். புது வாகனம் வந்திருக்கு மச்சான், மகேந்திரா தெரியுது. வாங்கல உள்ளுக்கு ஒருக்கா போய் பார்ப்போம். ஓ நல்ல மகேந்திரா இறங்கிருக்கு, நல்ல புது முட்டல் இறங்கிருக்கு, ஏசி முடல் இருக்கு, நார்மல் முடல் இருக்கு. நல்ல விலை குறைவு தருவாங்களாம், லீஸ் போடலாம். வாங்க பஸ்ஸில் வைக்கிறாங்க, வாங்கலாம். சரி மச்சான், வாங்க. நம்ம சன் மோட்டார்ஸ் உரிய ஆள் இருக்காரு மச்சான். மஹிந்திரா பத்தி நமக்கு இப்போ சரியா மச்சான், மஹிந்திரா நம்ம கஸ்டமருக்கு சொல்ல தானே வேணும். வணக்கம் மச்சான்.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம். இப்போ என்ன மச்சான், நம்ம மக்களுக்காக இந்த மஹிந்திராவை கொஞ்சம் தெளிவுபடுத்தி சொல்லணுமா?
ஓகே,
இது என்ன மாதிரி, இது எப்பத்திய முடல் இது?
இது இப்போ இந்த வருஷத்துக்கு 2025 மாடல்.
இது எங்கத்தைய வாங்கணும்? இது இந்தியன் டைரக்டா வருது.
இது இந்தியன் வாகனம். ஓ, டைரெக்டாக வருது.
அப்ப இலங்கையில செய்யலையே.
எங்களை செய்யலை.
இது என்ன மாதிரி மச்சான் எடுக்கலாம்? கட்டி காசு
கட்டு காசுக்கும் எடுக்கலாம், ரெடி காசுக்கும் எடுக்கலாம். அதே மாதிரி அரேஞ்ச் பண்ணி நாங்களே செஞ்சிருவோம். இங்கே எல்லாம் செஞ்சிருவோம்.
எல்லாமே செஞ்சு
இது நார்மலாகவே 49,95,
நார்மலாகவே 49,95,000.
95,000 அதுலேருந்து விலை இருக்குது. ஒவ்வொரு விலைக்கும் இருக்குது வாகனம்.
ஒவ்வொரு விலைக்கும் இருக்கு. இது வந்து என்ன மாடல்?
இது normal model.
Normal model.
ஓ, ஏசி மாடலும் எடுக்கலாம்.
AC மாடல்லாம் எடுக்கலாமா? எடுக்கலாம். இப்போ இதில் மஹேந்திராவில் எத்தனை மாடல் மச்சான் இருக்கு?
அதில் மொத்தமாக 4 மாடல் வரும்.
4 மாடல்லையும் விரும்பின மாடல் அவங்க கேட்டால் கொடுக்கலாம்.
கேட்டால் கொடுக்கலாம்.
அதே மாதிரி மச்சான் பைக்கில் இருக்கு உங்களுக்கு. முதல்ல நாங்கள் கை முழுத்த மஹேந்திரா வாகனத்தான் காட்டியிருக்கோம். வாங்க பைக்கு தான் எலக்ட்ரிக் பைக் நம்ம தான்.
ஓ, இதான் பைக்.
எலக்ட்ரிக் பைக்கில் இப்போ எத்தனை கலர் இருக்கு மச்சான்? சிவப்பு இருக்கு, இது கருப்பு, இது கருப்போட கொஞ்சம் டாக்கான கருப்பு போர்டர் அடிச்சிக்கிறாங்க என்ன மச்சான்.
கருப்பு,
இது கிரே கலர். 1 லிட்டர் பெட்ரோல் அடிச்சா பெட்ரோல் இல்லை நம்ம மச்சான்.
இது எலக்ட்ரிக் மச்சான்.
எலக்ட்ரிக்னே நமக்கு பெட்ரோல்ன்ற நினைப்பு தான் வருது மச்சான்.
நினைப்பு தான்.
எலக்ட்ரிக் கிட்டத்தட்ட எத்தனை மணித்தியால மச்சான் சார்ஜ் போட்டால் ஓடும்?
ஒவ்வொரு பைக்கும் இருக்குது. இந்த பைக் சும்மா நீங்கள் நார்மலாகவே இந்த பைக் 140 கிலோமீட்டர் வரைக்கும் ஓடும்.
ஓடும்.
ஓடும், டவுன் ஆயிரும்.
அதுக்கு அப்புறம் சார்ஜ் டவுன் ஆயிரும். 140 பரவாயில்ல மச்சான். வீட்டுக்கு போய் வந்துடலாம், மட்டக்களப்பு போய் வந்துடலாம், அம்பாறைக்கு போய் வந்துடலாம்.
140 மட்டும் ஓடும்.
அப்படியான எலக்ட்ரிக் பைக் தான் மச்சான் இருக்கு. எந்த பைக் எடுத்தாலும் பயம் இல்லாமல் போய் வரலாம் மச்சான். சகலத்துக்கு லீஸ் போட்டு தருவாங்களாம் என்ன எடுக்கலாம்.
லீசிங் செஞ்சலாம், கேஷுக்கும் எடுக்கலாம். நீங்கள் எதெல்லாம் அரேஞ்ச் பண்ணி நாங்களே இங்கே செஞ்சிருவோம்.
எல்லாமே சகலம் செஞ்சு மச்சான்.
சகல.
இந்த ஸ்டோரில் வந்து எல்லாம் பெட்ரோல் பைக் சரியா மச்சான். இங்க பாருங்க எப்படி இருக்கு பைக். அதே மாதிரி இந்த பைக்கை பாருங்க மச்சான். இதைத்தான் சொல்கிற தும்பி பைக். இது எந்த நாட்டு பைக் மச்சான்? அது தாய்லாந்து.
இது தாய்லாந்து. தாய்லாந்து.
எப்படி இது?
இது நல்ல பைக். 49 சிசி போட்டு ஓடலாம். வயசான ஆட்கள் நல்ல கம்ஃபர்டபுளான பைக் அவங்களுக்கு.
இப்போ 49 சீட் போட்ட ஒரு பைக் அது.
ஓ மாதான இது.
அப்போ ஹெல்மெட் போடணுமா?
ஹெல்மெட் போடுறா நம்ம தலைக்கு சேஃப்டி.
சேஃப்டிக்கு போடணும் கட்டாயம். நம்மளோட தலையை பாதுகாக்கிறோன்னு சொன்னால் ஹெல்மெட் போட்டு ஓடுங்க. 49 சீ வச்சு ஓடுறதுன்னு அது.
ஓ அதான்.
அதே மாதிரி இந்த பாருங்க மச்சான், இந்த ஒரு நீல பைக் இருக்கு, பொம்பளையில ஓடக்கூடிய மாதிரி பொடியனில் ஓடக்கூடிய மாதிரி. இது என்ன மாடல் பைக் மச்சான் அது?
இது ரணமோட்டோட பைக், ஃப்ளாஷ் அண்டு புதுசாக வந்திருக்கிற மாடல்.
புதுசாக வந்திருக்கீங்க.
ஓ புதுசாக வந்துருக்கு.
எல்லாத்துக்கும் லீஸ் போடலாம் தானே?
இதுக்கு லீசிங் செய்யலாம்.
லீசி விற்கும் மச்சான், சகலதும் எடுத்து தருவாங்க. அதே மாதிரி என்ன பாருங்க, ஒரு ஒரு பைக்கிடையும் கலர் இருக்கும் மச்சான். இதுவும் தும்பி தானே அம்மனே. இது என்னவா இருக்கா, இதுவும் ஒரு கலர் இருக்கு. அதே மாதிரி இந்தியாவில் உங்களுக்கு சகல கலர் இருக்கு மச்சான். கருப்பு இருக்கு, நீலம் இருக்கு. சரியா மச்சான்? இந்த பைக் என்ன மாதிரி மச்சான் பெட்ரோல் விலையும்?
பெட்ரோல் நல்லா நல்லா பாவிக்கும். உங்களுக்கு 70ஓட 75 பெட்ரோல் வேலை செய்யும்.
70 தொடக்கம் 75 பெட்ரோல் விலையுமா மச்சான். இந்த பாரு பொடியனுங்களுக்கு ஏற்ற மாதிரி. இது என்ன பைக் மச்சான்?
இது GN 125.
GN 125.
ஓ நல்ல பைக் இது.
நல்ல வேலையுமா அது?
லாங் ட்ரிப்லாம் கம்ஃபர்டபுளான பைக். பெக் பெயின் எல்லாம் பெறாது. சூப்பர் ஜாமா.
இடுப்பெல்லாம் நோகாது. அப்படியான பைக் மச்சான். சட்டப்படி இதுக்கு லீஸ் போடலாம். என்னன்னு சொன்னா மச்சான், இந்த இருக்கிற பெட்ரோல் பைக்குகளுக்கு இது வந்து என்னென்ன இலவசமாக கொடுக்காங்க? அப்புறமா என்னென்ன இலவசமாக கொடுக்க மச்சான்?
இதுக்கு நாங்கள் ஒரு ஜாக்கெட் தருவோம், ஒரு சாவி செட் தருவோம்.
ஆ ஆ
கம்பெனியெல்லாம் ஃப்ரீ சர்வீஸ் ரெண்டு செஞ்சிருவாங்க.
கம்பெனியால் ஃப்ரீ சர்வீஸ் செஞ்சு.
ஃப்ரீ சர்வீஸும் செஞ்சிருவாங்க.
சன் மோட்டார்ஸில் வந்து நீங்கள் பெட்ரோல் பைக் எடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு பேட்டரிக்கு 1 இயர் வாரண்டி, என்ஜினுக்கு 2 இயர் வாரண்டி கொடுப்பாங்களா மச்சான். சட்டப்படியாக செய்து தருவாங்க. ஆட்டோ மச்சான் அது.
இது பியாஜியோட டீசல் ஓட்டோ.
பியாஜோட டீசல் ஓட்டோ.
டீசல் ஓட்டோ.
அப்போ பெட்ரோல் ஓட்டோ இல்லையா?
பெட்ரோல் ஓட்டோவும் இருக்குது, அதுவும் எடுத்து தரலாம்.
எடுத்து தரலாம். இப்போ டீசல் ஓட்டோவுக்கு என்ன மாதிரி மச்சான் அது?
இது நார்மலாக டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் தான் கொடுக்குறோம்.
ஆ
இந்த டிஸ்கவுண்ட் இப்போ இந்த சன் மோட்டர்ஸில் இருக்கிற எல்லா வாகனங்களுக்கும் டிசம்பருக்காக ஒரு ஆஃபர் போட்டிருக்கிறோம்.
ஆ ஓமாம்.
நியூ இயருக்கும் பொங்கலுக்கும் டிஸ்கவுண்ட்டில் தான் கொடுக்குறோம்.
ஆ
வாராக்களுக்கு நல்ல மலிவுல எடுக்கலாம் வாகனங்கள்.
சட்டப்படி நம்மளோட நண்பன் இருக்கிறாரு. அவர் வந்து விவசாயம் வயல் வேலைக்கு தானே மச்சான் இதெல்லாம் செட்டாகும்.
ஓ விவசாய நண்பன்
இப்போ அதில் நம்ம இது மெஷின் மாடல் என்ன மச்சான்?
இது 45 DI, 45 DI DI
அந்த ஓட்டுக்கு 45 DI. அந்த மாடல் மச்சான், குவாலிட்டியான மாடல் மச்சான். இது என்ன மாதிரி ப்ரைஸில் சொல்லலாமா?
பைசல் சொல்லலாம். இதில் மொத்தம் 4 மாடல் வரும்.
4 மாடல்.
டஃபேலே 4 மாடல் இருக்குது. நார்மலாகவே இந்த 45 DI 7250 ரெண்டு இருக்குது.
ஓ
அடுத்தது டைனா 2 வீல் 4 வீல் ரெண்டு இருக்குது.
ஆ
நீங்கள் எல்லா மெஷினையும் எங்கள் சன் மோட்டார்ஸில் எடுத்துக்கொள்ளலாம்.
எடுத்துக்கொள்ளலாம்.
இங்கே வந்தாலும் எடுத்துக்கொள்ளலாம். அடுத்தது லீசிங் வசதியில் நாங்களே செஞ்சு தருவோம்.
செஞ்சேர்வியல் எடுக்கலாம்.
கேஷுக்கும் எடுக்கலாம். கேஷுக்கும் எடுக்கலாம். அடுத்தது இது எல்லாத்துக்குமே வாரண்டி வரும். கம்பெனியால் ஃப்ரீ சர்வீஸும் கொடுக்குறோம்.
பிரிச்சேவிச்சு எல்லாம் சட்டப்படியாக செய்கிறீர்கள்.
ஃப்ரீ சர்வீஸும் கொடுக்குறோம். எல்லாம் சட்டப்படியாக செஞ்சு தரலாம்.
அப்போ இதுக்கு வேறு என்ன ஃப்ரீயில் இருக்க மச்சான்? அந்த ரக்கோட
இதுக்கு கம்பெனியால் ஃப்ரீ சர்வீஸ் செஞ்சு தராங்க.
செஞ்சு யாராங்க
ஓ, ஃப்ரீ சர்வீஸ் செஞ்சு தராங்க. அடுத்தது இதுக்கு நார்மலாக வாரண்டி கொடுக்குறாங்க.
ஒரன்.
அடுத்தது டூல் பாக்ஸ் சகலதுமே வரும். இதுக்குரிய சாமான்கள் சகலதும் பெறும்.
இது மெஷினுடைய வருது.
இது கப்பல் பண்ணி தான் பெறுது. மெஷின் தனியாகவும் எடுக்கலாம், நீங்கள் மெஷினோடையும் எடுக்கலாம்.
இப்போ மெஷினுடைய கொடுக்கல.
நாங்கள் மெஷினோட கொடுக்குறோம்,
அப்போ இது ஃப்ரீ. மெஷின் எடுத்தா இது ஃப்ரீயா?
மெஷினோட சேர்த்து கொடுக்குறோம்.
மச்சான் எப்படி லக்கு. அதே மாதிரி இது என்ன வேற மாடல மச்சான்? அது
இது அதில் இன்னொரு மாடல் நான் சொன்ன அந்த 7250
7250 DI என்ன மச்சான் அது?
அந்த மாடல் தான் இது.
அதே மாதிரி அதுவும் அதே மாடல் தானே மச்சான். இப்போ எத்தனை மாடல் மெஷின் இருக்கு?
இங்கே இப்போதைக்கு எங்கள்கிட்ட இருக்கிறது மற்ற ஸ்டொக்கெல்லாம் முடிஞ்சுது. உங்களுக்கு வேணுமெண்டா புக்கிங் பண்ணிங்கன்னா எடுத்து தருவோம். அடுத்த வாரக்கிழமை ஸ்டொக் எல்லாமே வருது.
வருதுண்ணே.
எல்லா வாகனமும் எடுக்கலாம்.
வெள்ளாம பற்ற மெஷினு நல்ல வடிவாக கொண்டு வரும் மாமனே.
ஓ,
அந்த செட் தான் ஃபுல்லாக இருக்கு மச்சான். இதுவும் சன் மோட்டார்ஸில் வந்து நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இது என்ன மாதிரி மச்சான்? இது எல்லாம் 2-3 சாதி இருக்கா?
இதில் 2-3 மாடல் இருக்குது. இந்த மாடல் தான் ஃபாஸ்ட் மூவிங் இப்போதைக்கு போகுது.
போகுது.
இப்போ நாங்கள் இப்போ டிஸ்கவுண்ட்டில் தான் இது கொடுக்குறோம். இது நார்மலாகவே 80 லட்சத்துக்கு நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம்.
80 லட்சத்துக்கு.
80 லட்சத்துக்கு எடுத்துக்கொள்ளலாம். 85 லட்சம் உங்களுக்கு டிஸ்கவுண்ட் கழிச்சு 80 லட்சத்துக்கு கொடுக்குறோம், எடுத்துக்கொள்ளலாம்.
ஆஹா.
அடுத்தது இதில் நல்ல விவசாயிகளுக்கு ஏற்ற மாதிரி தான் வடிவமைச்சிருக்காங்க. ஓ ஓ
விவசாயிகளுக்கு ஏற்ற மாதிரி தான் அமைச்சிருக்கிறாங்க. இப்போ அவங்களுக்கு 80 லட்சத்துலான ஆரம்பத்தில் கொடுக்கலாம்.
நார்மலாக நீங்கள் டவுன் பேமெண்ட் கட்டி எடுக்கலாம். லீசிங்லேயும் செஞ்சு கொடுப்போம். கேஷுக்கு தான் அந்த விலை.
ஆஹா,
அதுக்கேற்ற மாதிரி அவங்களோட காசுகளுக்கு பொறுத்து அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் செஞ்சு கொடுப்போம்.
செஞ்சு கொடுப்பேன். படி என்ன படி மச்சாது?
இது பியாஜியோட வடி.
பியாஜோட படி.
ஓ, வடி ஓட்டம்.
இதுவும் நீங்கள் நல்ல ஒரு ஜாவாரத்துக்குரிய மாதிரி ஒரு படி மச்சான். சின்ன ஒரு ஆள் வச்சு ஒரு ஆள் ஓடக்கூடிய மாட்டோம், ஒரு ஆள் ஓடக்கூடிய மாட்டோம். பாருங்க மச்சான், பின்னால் எப்படி அகண்ட பொட்டியா இருக்கு.
இது நல்லா லோடு இருக்கும்.
சட்டப்படி லோடுகளுக்கும் என்ன
1500 கிலோ வரைக்கும் வெயிட் தாங்கி ஓடும்.
இது என்ன டீசலு?
டீசல் ஓட்டம்.
டீசல் ஓட்டம் மச்சான். இதுக்கும் உங்களுக்கு லீஸ் போட்டு தருவாங்க. நீங்கள் புல் காசு என்றாலும் எடுத்துட்டு கொண்டு போகலாம். என்ன
ஃபுல் அமௌண்ட்டுண்டா 17,90,000. லீசிங்கில் எடுக்கிறேன்டா நார்மலாக ஒரு 4.5 லட்சம் கட்டி எடுக்கலாம்.
எடுக்கலாம். அதுக்கப்புறம் மாதம் மாதம் நீங்கள் கட்டலாம். வேலை செய்யணும் அதுக்கேற்ற மாதிரி. ஓகே, என்ன மிஷின் மச்சான் அது?
லேன் மாஸ்டர்
லே மாஸ்டர்னு சொன்னால் பொட்டி இல்லாமல் உழவு அடிக்கலாம அது?
உள்ள அடிக்கலாம்.
உள்ள அடிக்கலாம். முடலை பாருங்க மச்சான். இது என்ன RB 1252- அப்படி அந்த மாடல் மச்சான். இதுவும் நீங்கள் உழவு அடிக்கிறேன்னு சொன்னாலும் எடுக்கலாம், பொட்டி கோழி ஓடலாம், ரெண்டுக்கும் தேவைப்படும் மச்சான்.
பட்டியும் உங்களுக்கு ஓடலாம்.
அதான் மாஸ்டர் அமன சொல்லுவாங்க. ஆட்டோ வட்டி, மகேந்திரா வட்டி பாருங்க மச்சான், அல்வா வட்டி. பின்னுக்கு பாருங்க மச்சான், பொட்டி எப்படி இருக்கு, நல்ல லோடு இழுக்குமா, நல்ல டீசல் வேலையுமா. இதை எப்படி சட்டப்படி சாமான் மச்சான்.
எப்படி சாமா சூப்பர் தானே
சட்டப்படியா லீஸ் எடுக்கலாம், புல் காசுல எடுக்கலாம். நம்மளோட சன் மோட்டார்ஸுக்கு வாங்க மச்சான், சகல சாமானும் பெற்றுக்கொள்ளலாம்.
மச்சான்?
இதுக்கு மட்டும் ரெடி காசு மச்சான் எடுக்கலாம் சரியா. மற்ற வாகனங்களுக்கு உங்களுக்கு காட்டினா நீங்கள் லீஸ் போட்டு எடுங்க. மற்ற கட்டு காசு எடுக்கணும்னாலும் எடுங்க, ரெடி காசு எடுக்கணும்னாலும் எடுங்க, சகலம் செஞ்சு வருவாங்க மச்சான். தாளவட்டம் சந்தியில மட்டும் எடுக்கிற கஷ்டமாண்டா மச்சான். ஆனால் பாண்ட்ரூப்ல இருக்கு. இது எங்கங்க மச்சான் எடுக்கலாம்?
எங்கட பிரான்ச்சுகள் அக்கரைப்பத்தில் இருக்குது, கொக்கடிச்சோலையில் இருக்குது, களுவாஞ்சிக்குடியில் இருக்குது.
ஆ அது சரி, 3. அப்போ இதோட நாலு பிரான்ச் இருக்கு.
நாலு பிரான்ச் இருக்குது.
4 பிரான்ச் இருக்கு மச்சான்.
அந்தந்த ஏரியாவுக்கு ஏற்ற மாதிரி எடுக்கலாம்.
அக்கரைப்பத்து, கொக்கடிச்சோலை, களுவாஞ்சிக்குடி, பாண்டிருப்பு, தாளவட்டம் சந்தியா மெயின். ஏன்னா இங்கேருந்து எல்லாம் சப்ளை பண்ணுறீங்கள டிரான்ஸ்போர்ட்டு.
ஓ மச்சான், சப்ளை பண்ணுறோம்.
சரி மச்சான், நீங்கள் இங்கே வந்தாலும் சரி, அந்த ஊருக்கு போனாலும் சரி மச்சான் எடுக்கலாம். வீடியோ ஷேர் பண்ணுங்க. பாருங்க.